ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனல் நேயர் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, நாம் அனைவரும் அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரை உள்ள 27 நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமோ அந்த நட்சத்திரத்துக்கென்று ஒரு யோகினி இருக்கின்றார்கள். யோகினின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து பார்த்திங்கனாக்க சப்த மாதர்களில் வரக்கூடியவங்க. ஒரு வாகனம் இயங்குவதற்கு எப்படி எரிபொருள் தேவையோ, ஒரு கருவி இயங்குவதற்கு எவ்வாறு மின்சாரம் தேவையோ, எப்படி ஒரு விளக்கு எரிவதற்கு எண்ணெய் தேவையோ, அதுபோல் நாம் நமது வாழ்க்கை நடத்துவதற்கும் அதற்குண்டான ஆற்றல் தேவைப்படுகிறது. அந்த ஆற்றலை தருவது நமது யோகினி தான். யோகினி என்றால் யோகம் என்றால் இணைதல் என்று பெயர். அந்த ஆதிசிவனுடன் மனதளவு இணைந்து தவநிலை ஏற்றி சதா சர்வ காலமும் தவத்தில் இருப்பவர்கள். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த யோகினியின் அருள் தான் உள்ளிருந்து நம்மளை வந்து ஊக்கம் கொடுத்து உற்சாகப்படுத்தி நம்முடைய காரியங்களை செயல்படுவதற்கு உற்ற துணையாக இருக்கும். அது அவரவர் நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான அந்த யோகினி கணங்கள் இருக்கின்றார்கள். நாம் அவர்களை வழிபட்டு அவர்கள் ஆசி பெற்றால் மட்டுமே நாம் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மிக எளிதாகவும் பூரணமாகவும் முழுமையான வெற்றியாகவும் அமையும். எனவே நாம் அது அனைவருமே நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான யோகினிகளை கண்டுபிடித்து அவர்களை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து வழிபாடு செய்து கொள்வது நமக்கு எல்லாருக்கும் வெற்றியை தேடித்தரும். அந்த வகையில் இப்போ நான் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நம்ம சித்தர்கள் வந்து எந்த யோகினியை சொல்லியிருக்காங்க, அவங்களை எப்படி வழிபடுறதுன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் தான் பார்த்து குறித்து வச்சுக்கணும். ஏன்னு கேட்டால் எனக்கு டைப்லாம் பண்ண தெரியாது. அஸ்வினி நட்சத்திரம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவுடைய சக்தியான பிராமினி தேவி, இவங்க தான் உங்களுக்கு யோகினி. அடுத்து பரணிக்கு பார்த்தீங்கன்னா கௌமாரி. இந்த கௌமாரிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட அம்சம் பொருந்தியது, முருகப்பெருமானின் சக்தி. அடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன். வாராகி அம்மனை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும், வாராகோட சக்தி. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி. வைஷ்ணவிங்கிறது சாக்ஷாத் விஷ்ணு பகவானுடைய சக்தி, அன்னை மகாலட்சுமி அம்சம். திருவாதிரை மகேந்திரி. மகேந்திரி அப்படிங்கிறது இந்திர பகவானுடைய இந்திராணி இருக்காங்களே அவங்களுடைய அம்சம் மகேந்திரி. புனர்பூசம் சாமுண்டி, காளிதேவியோட அம்சம். பூசம் வந்து மகேஸ்வரி, ஐயன் ஈஸ்வரனுடைய மகேஸ்வரனுடைய அம்சம் தான் மகேஸ்வரி. ஆயிலத்துக்கு திரும்பியும் பிராமி, மகத்துக்கு கௌமாரி, பூரத்துக்கு வாராகி, உத்திரத்துக்கு சித்தி தேவி. சித்தி தேவின்னு யார் பார்த்தீங்கன்னா விநாயகர்கிட்ட பார்த்தீங்கன்னா சித்தி முக்தின்னு இருக்கும், அதுதான் சித்தி, அதுக்கு சித்தேஸ்வரின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா தான் வந்து அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டான யோகினி தேவதை. ஹஸ்தத்துக்கு வந்து வைஷ்ணவி.
சித்திரைக்கு மகேந்திரி, சுவாதிக்கு சாமுண்டி, விஷாகத்துக்கு மகேஸ்வரி, அனுசத்துக்கு பிராமி, கேட்டைக்கு கௌமாரி, மூலத்துக்கு வாராகியம்மன், பூராடத்துக்கு சித்தி தான். ஏற்கனவே சித்தியை பற்றி சொல்லியிருக்கேன், சித்தி தேவியை பற்றி. உத்திராடம் வைஷ்ணவி, திருவோணம் மகேந்திரி, அவிட்டம் சாமுண்டி, சதயத்துக்கு மகேஸ்வரி, பூரட்டாதிக்கு பிராமினி, உத்திரட்டாதிக்கு கௌமாரி, ரேவதிக்கு வாராகியம்மன். அன்பர்களே, இப்போ நான் 27 நட்சத்திரத்துக்கும் நமக்குள்ளேருந்து இயக்கக்கூடிய, நம்மளை இயக்கக்கூடிய யோகினி தேவதை எதுன்னு அவங்களுடைய திருநாமங்களை உச்சரிச்சிருக்கேன். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க சிறப்பான ஒவ்வொரு ஸ்தலங்களில் எழுந்தருள் இருக்கிறதும் உண்டு. பொதுவாக எல்லா சிவன் கோயிலையும் சப்த மாதர்கள்னு வச்சுருப்பாங்க. இவங்களை எப்படி வழிபடணும், இவங்களோட அருளை எப்படி பெறணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ உதாரணமாக அஸ்வினி அப்படின்னாக்க அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரும் பார்த்திங்கன்னா அன்னைக்கு சிவன் ஆலயம் போயிட்டு அங்கே உள்ள அர்ச்சகரை பார்த்து அந்த சப்த மாதர்களில் பிராமினி இருப்பாங்க, அவங்களுக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இது முடியாதவங்க வீட்டிலேயே சுலபமாக செய்கிற முறை சொல்கிறேன், இது புரிஞ்சுக்கங்க. நாம் எந்த தெய்வத்தை வழிபடுறோமோ அவங்க நினச்சி ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சு ஒரு தட்டிலையோ அல்லது இலையிலையோ பால், பழம், வெத்தலை பாக்கு, இங்கே 1.25 ரூபா பணம், இப்போ நாலெலாம் இல்லை, அதனால் 1 ரூபா வச்சுக்கலாம். இது மாதிரி தட்சிண தாம்பலம் வச்சு அந்த இறைவனுடைய தேவியுடைய திருநாமத்தை உச்சரிக்கணும். எப்படின்னா எல்லா தெய்வமே ரீங்காரத்துக்குள்ள அடக்கம். ஹ்ரீம், ஓம் ரீம் சொல்லுவாங்க. ஓம்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரி ஆகி ஐவரை பெற்றுட்டு ரீங்காரத்திற்குள்ளே இணைந்திருந்தாள்னு திருமூலர் ஐயா சொல்லுவார். அனைத்து தேவிமார்களுமே அன்னை ஆதிபராசக்தியின் அம்சம்தான், அதில் எதுவும் மாற்றமில்லை. அந்த ஆதிபராசக்தியின் அம்சம் என்றும் சக்தி பீஜம் என்றும் சிந்தாமணி பீஜம் என்றும் சொல்லக்கூடிய அந்த ஹ்ரீம் சேர்த்துக்கணும். இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பிராமின் எப்படி வழிபடணும்னா, ஒரு உத்திராட்ச மாலை எடுத்துக்கங்க. நான் சொன்ன மாதிரி விளக்கேற்றி வச்சு மனசில் பிராமின் நினச்சிக்கிட்டு, தாயே உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கணும் தாயே, எனக்கு நீ தாயா தந்தையா குருவா தெய்வமாக இருந்து எனக்குள்ளே வழி நடத்து தாயேன்னு சொல்லிட்டு மனசார சங்கல்பம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பிராமினியே நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பிராமினியை நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பிராமினியை நமக இவ்வாறு உச்சரிக்க வேண்டும். ஒரு 108 முறை ஜபமாலையில் ஜபம் செய்யலாம். அப்படி இல்லைனாக்க சிகப்பு நிற பூக்களை கொண்டு குங்குமத்தை தொட்டு 108 முறை 108 பூவால் அர்ச்சனை பண்ணி கடைசியாக தூபதீபம் காட்டி மணி அடித்து மங்களாரத்தை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி மாதம் மாதம் அந்த நட்சத்திர வரணைக்கெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த மாதம் பூராமே நமக்கு வந்து அந்த தேவியோட அருள் வந்து உள்ளே நமக்குள்ளே வந்து பரிபூர்ணமாக சேர்ந்து செயல்படும். அன்பர்களே, லக்னம், ராசி, நட்சத்திரம் எது இருந்தாலும் நட்சத்திரம் மட்டும்தான் நம்முடைய மனசு சம்மந்தமான விஷயம்.
குருநாதர் அடிக்கடி எனக்கு சொல்லுவார், எங்கள் குருநாதர், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எதை சார்ந்திருக்குன்னா மனசை சார்ந்தா இருக்கும். மனம்தான் பிறக்க வைக்கிறது, மனம்தான் சிந்திக்க வைக்கிறது, மனம்தான் வாழ வைக்கிறது, மனம்தான் நோயை உண்டு பண்ணுகிறது, மனம்தான் நோயை போக்குகிறது, மனம்தான் வறுமையை உண்டு பண்ணுகிறது, மனம்தான் செல்வ செழிப்பை உண்டாக்குகிறது, மனம்தான் எண்ணத்தை தோற்றுவிக்கிறது, எண்ணம்தான் செயல்களை செய்ய வைக்கிறது, செயல்கள் தான் கர்மாவை தோற்றுவிக்கிறது, கர்மா தான் விதியை தோற்றுவிக்கிறது, விதிதான் வாழ்க்கையை தோற்றுவிக்கிறது அப்படிம்பாரு. ஆக மொத்தம் எல்லாமே இந்த மனசுல இருந்தா வருது. அந்த மனதை ஆள்வதுதான் நட்சத்திரம். அதனால் வந்து இந்த நட்சத்திர தேவதைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மிக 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 முக்கியமானது. அந்த நட்சத்திர தேவதை உள்ளிருந்து செயல்பட்டால் மட்டுமே நாம் முழுமையாக செயல்பட முடியும், நமது வாழ்க்கையில் வெற்றியை காண முடியும். எனவே அன்பர்கள் அனைவரும் இந்த 27 நட்சத்திரத்துக்கு நான் தேவிகள் என்னென்னு சொல்லியிருக்கேன், யோகினி தேவிகள். அவங்கள நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி ஓம் சேர்த்துங்க, ஹ்ரீம் சேர்த்துங்க, ஸ்ரீ போட்டு அந்த தேவதையோட பேரை சேர்த்து நமக அப்படின்னு சொல்லி உச்சரித்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் உயர்வுகள் வரும். அந்த தேவி உள்ளேருந்து உங்களை வழி நடத்துறது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். மனசுக்குள்ளே பேசுவாங்க, எல்லா வகையிலையும் வழிகாட்டுவாங்க. உங்களுக்குள்ள ஒரு தாயாக இருந்து செயல்படுறதை நீங்களே உணர முடியும். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சகல சௌபாகத்திலும் வாழ எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம், ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம்.